வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடந்துச்சு. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க போகுது. ஆனாலும் ஒரு எம்பி எலெக்ஷன் நடந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. இந்த ஒரு வருட காலத்தில் வந்து ஒரு எம்எல்ஏவோ, நம்ம மக்களாகிய நம்ம தேர்ந்தெடுத்த எம்எல்ஏவோ எம்பியோ அவங்கவுங்க தொகுதிக்கோ அவங்கவுங்க எந்தெந்த ஏரியாவில் வந்து நின்னாங்களோ அவங்க ஜெயித்த இடத்துக்கு வந்து ஒரு முறைனாச்சும் பார்த்துருக்காங்க அப்படின்னா யாருமே இது வரைக்கும் வந்தது கிடையாது. யாருமே வந்தது கிடையாது. மக்களோட பிரச்சனைகளை கேட்டதும் கிடையாது. ஆனால் அடுத்த வருடம் வந்து எலெக்ஷன் வருது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி வந்து ரோட் ஷோ நடத்துகிறாங்க. அதே மாதிரி அந்த அது வந்து ரோட் ஷோனால் வந்து இவங்க தான் மக்களை வந்து சந்திக்கணுமே தவிர்த்து மக்கள் போய் இவங்கள சந்திக்கக்கூடாது. அவங்கவுங்க பிரச்சனைகளுக்கு அரசியல்வாதிகள் வராமல் டேரெக்டாக எலெக்ஷன் டைமில் மட்டும் வெளியில் வர்றாங்க. இப்போ வந்து விஜய் கூட அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் ஏதோ மக்கள் பிரச்சனைக்கு வந்து பேசாமல் அவர் ஏதோ ரோட் ஷோ ஜஸ்ட்டு வந்து ஒரு கேரவனில் நின்றுட்டு கையை காட்டிட்டு மட்டுமே போகிறாரு. மக்களோட பிரச்சனைக்கு வந்து எதுவுமே பேசலை. ஆனால் அதையும் நம்பிட்டு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம்னா வந்து ரசிகர் கூட்டம், அவங்க வந்து ஒரு தெளிவோடு தான் போகிறாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் தெளிவுன்னு இருந்தால் கண்டிப்பாக அதை யோசிப்பாங்க. ஒரு முட்டாள் கூட்டமாக நம்ம போய் அங்கே நிற்கிறதுனால தான் அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வெளியில் நின்றுட்டு அவங்க ஏசிலேயே உட்காந்துக்கிட்டு டாட்டா காட்டிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஏமாளிகள் ஆகிட்டே இருக்கோம். காசை கொடுத்து வாங்கி இப்போ இந்த டிஎம்கேல கூட வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் வந்து முப்பெரும் விழான்னு வச்சாங்க, எல்லாத்துக்கும் காசு கொடுத்து வர வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையாக என்னங்கிறது தெரியல. ஆனாலும் அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்கள தேடி ஓடுறதுனால தான் அவங்க ஜாலியாக வந்து மக்கள் பிரச்சனைக்கு வராமல் எலெக்ஷன் டயத்தில் வந்தால் மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. காசு கொடுத்தா வந்து வேலை நடந்துடும் இங்கே எலெக்ஷன் டயத்தில், அப்பப்போ எலெக்ஷன் டயத்தில் மட்டும் வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க எல்லாருமே. அதனால் நீங்கள் எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிற மக்களாகிய நீங்கள் எப்படி யோசித்து யார் வர்றாங்க, எந்த பிரச்சனைக்கு யார் வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பார்த்து ஒவ்வொரு தலைவர்களையும் சரி ஒவ்வொரு அடுத்த தலைமுறையை யோசித்து சிந்தித்து வாக்களிங்க. அதுதான் வந்து நான் சொல்ல வந்த விஷயம்.